அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் பண்டிகை கொண்டாட்டமாக இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் திண்டாட்டமாகவும் இருக்கும். இன்னைக்கு பண்டிகை கொண்டாட்டமா திண்டாட்டமா அப்படிங்கிற தலைப்பில் பட்டிமன்றம் நடக்க இருக்கு. எல்லாரும் அமைதியாக கே பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் அவர்களுக்கு மைக் வழங்கப்படுகிறது.
நன்றி.
அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியம் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கழிந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தாய்மொழியான தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன்.
ஆகா, அருமை அருமை.
பண்டிகைனாலே என்னங்க? கொண்டாட்டம் தானேங்க. நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் ஒன்று கூடி அன்பையும் இனிப்பையும் பகிர்வதானங்க கொண்டாட்டம். அப்போ அது கொண்டாட்டம் தானே. தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நிலா இருக்கிறதே மறந்து போயிருதுங்க. வானம் ஃபுல்லா கலர் கலரா நட்சத்திரத்தையே ஓவர் டேக் பண்ற அளவுக்கு அழகாக இருக்கு மாத்துங்க. அப்ப என்ன நம்ம அதை பார்த்துட்டு கவலையாவா இருப்போம்? சந்தோஷமா கொண்டாட்டமா தானேங்க இருப்போம். அடுத்து போனஸ். வேலைக்கு போறவங்க எல்லாரும் போனஸ்ன்னு சொன்னாலே சந்தோஷப்படுறாங்க. ஏன் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க? காசு கூட வருதுன்னா கவலையாப்படுவாங்க, கொண்டாட்டமா தானேங்க இருப்பாங்க.
வாஸ்தவம் தாங்க.
அவ்வளோ ஏங்க, எப்பவுமே பழைய ட்ரெஸ் போடுற நம்ம தீபாவளி பண்டிகை அன்னைக்கு மட்டும்தாங்க புது ட்ரெஸ் போடுறோம். அது கொண்டாட்டம் தானேங்க. இப்ப திண்டாட்டம்னு பேச வந்திருக்கவங்களே புது ட்ரெஸ் போட்டு கொண்டாட்டமா கொண்டாட தானே வந்திருக்காங்க. அதனால பண்டிகை நாளே கொண்டாட்டமே கொண்டாட்டமே. கடந்த கால துன்பங்கள் இன்றோடு முடியட்டும், வருங்கால இன்பங்கள் இன்றிலிருந்து தொடங்கட்டும். அன்பு உள்ளங்களுக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி.
இப்ப நம்ம கார்த்திகை பிரியா திண்டாட்டத்தை பத்தி சொல்ல போறாங்க.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓ ஓடும் நதிகளும் எனக்காக அப்படின்னு தீபாவளியை கொண்டாடுறதுக்கு சிலர் இருந்தாலும் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு நிம்மதியை தேடுறதுக்கும் பல பேர் இருக்காங்கங்க.
டடடா, டடடா.
அப்படி நான் சொல்லலைங்க, என் பக்கத்து வீட்டு அம்மாமார்கள் எல்லார்ட்டையும் கேட்டேன், என்னம்மா தீபாவளி வருது ஒரே கொண்டாட்டம் தானே அப்படித்தாங்க நானும் கேட்டேன். ஆனா அவங்க சொல்றாங்க, எங்கம்மா வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் பழைய நைட்டில இருக்கோம்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் புது நைட்டி போடுறோம், அவ்வளவுதான் எங்களுக்கு கொண்டாட்டம். அடுப்படிக்குள்ள காலையில அனுப்புறாங்க. போனா என்ன எங்களை சும்மாவா விடுறாங்க? லட்டு வேணும், பூந்தி வேணும், குலோப்ஜாம் வேணும், பருப்பு வடை வேணும், உளுந்த வடை வேணும்னு சொல்லி காலை பொழுத ஃபுல்லா கழிச்சிட்டு அடுத்து மதியத்துக்கு சிக்கன் பிரியாணி வேணும், சிக்கன் சுக்கா வேணும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்னு சொல்லி இப்படி பெரிய லிஸ்டா போட்டு அன்னைக்கு பொழுது சமையல்லே முடிஞ்சிருது.
போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது.
சரின்னு சொல்லி சமையல் வேலையை முடிச்சுட்டு டிவியை போய் சுவிட்சை போடுவோம். அங் நம்ம சுவிட்சை போட்டா போதும், அங்கிட்டு ரெண்டு பேர் வெடியை போடுவான், இங்கிட்டு ரெண்டு பேர் வெடியை போடுவான். எங்க நமக்கு கொண்டாட்டமா இருக்கு? திண்டாட்டமா தானங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தாய்மார்கள் ஒரு சைடு புலம்புனா, அங்கிட்டு அப்பா அம்மார்கள் அவங்க எங்களுக்கு எங்க கொண்டாட்டமா இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு சைடு புலம்புறாங்க.
மீனா சொன்னாங்க, போனஸ் தீபாவளினாலே போனஸ், போனஸ்னாலே கொண்டாட்டம். அந்த போனஸ்க்கும் ஒரு வெடியை தானங்க போடுறாங்க. ஆ, ஆ, நம்மளோட பொண்ணுங்க வந்து சொல்லுவாங்க. பொண்ணுங்க என்ன சொல்றாங்க, எனக்கு தாவணி வேணும், சேலை வேணும், சுடிதார் வேணும்னு சொல்லி அவங்க ஒரு ஐயாயிரத்தை புடிங்கினா, பையன் நாங்க மட்டும் என்ன சும்மாவான்னு சொல்லி அவனுங்க ஒரு சைடு எனக்கு அணிகுண்டு வாங்கணும், ராக்கெட் வாங்கணும், இன்னும் புது புது வெடி பேரா சொல்லி அவ்வளவே வாங்கணும்னு சொல்லி அவனுங்க ஒரு சைடு காசை பிடிங்கிடுறாங்க. நம்ம மனசு வேற ரொம்ப நல்ல மனசாச்சே. சித்தி பையன், சித்தப்பா பையன், அக்கா, அண்ணா, அண்ணன், அண்ணின்னு சொல்லி இருக்க எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு போனஸ் வந்த இடமும் தெரியாம போன தடமும் தெரியாமல்ல போயிருது. இதுல எங்க கொண்டாட்டமா இருக்கு? திண்டாட்டமா தானங்க இருக்கு. அப்புறம் வெடி போடுறேன்னு வருவானுங்க. வெடி என்ன ஒழுங்காவா போடுறானுங்க? பக்கத்து வீட்டு குடிசையிலையும் எதிர்த்த வீட்டு வைக்க பொருளையும் தானங்க போட்டு விடுறானுங்க. இதுல நம்ம பையனுங்க நாயோட வால்ல வேற வெடியை கட்டி விட்டு வாயில்லாத ஜீவன்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தீபாவளினா திண்டாட்டமா தாங்க இருக்கு. இதெல்லாம் பாக்குறப்போ கிருஷ்ணர் நரகாசுரனை மன்னிச்சே விட்டுருக்கலாம்னு தோணுதுங்க. அதனால தீபாவளின்றது திண்டாட்டமே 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 என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பா சொன்னாங்கங்க. இதே மாதிரி தான் தீபாவளி வந்துச்சுன்னா நல்லா சந்தோஷமா கொண்டாடுங்க. எந்த விலங்குகளையும் துன்புறுத்தாதீங்க. நீங்க வெடி வெடிக்க போறீங்கன்னா பக்கத்துல தண்ணி வச்சுட்டு வெடிங்க, சரிங்களா? இப்போ நம்ம கொண்டாட்டத்தை பத்தி சரண்யா அக்கா பேச போறாங்க.
இந்த இனிய நாளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பட்டிமன்ற நிகழ்வில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இப்ப தீபாவளிய திண்டாட்டம் திண்டாட்டம்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களே தீபாவளி கொண்டாட்டத்துலதான் உட்கார்ந்துருக்காங்கிறதே மறந்துட்டாங்க. தீபாவளினா என்னங்க? தீபாவளினா மட்டுமா? பண்டிகைனா என்னங்க? பண்டிகைனாவே கொண்டாட்டம் தான். நம்ம உள்ளூர்லயே பிறந்து உள்ளூர்லயே இருக்கிறதுனால ஒருவேளை அவங்களுக்கு பண்டிகைனா என்னது கொண்டாட்டம்னு தெரியாம போயிடுச்சு போல. இப்ப நம்ம வெளியூர்ல இருக்கோம். ஏதோ இந்த மாறி வர்ற காலத்துல சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு வேற வேற ஊர்ல போய் எங்கெங்கேயோ இருக்கிறோம். அவங்க எல்லாத்தையும் ஒரு சனி ஞாயிறு லீவுக்கு ஊருக்கு கூப்பிடுங்க, அவங்களால வர முடியாது. அப்ப மாசத்துல ஒரு வருஷத்தோட காலண்டர் வந்த உடனேயுமே ஃபர்ஸ்ட் திருப்பி திருப்பி பார்த்து என்னென்னலாம் பண்டிகை இருக்கு, எப்பப்பெல்லாம் நம்ம ஊருக்கு போலான்னு ரவுண்ட் பண்ணி வச்சு இருக்கிற மொத்த லீவையும் சேர்த்து அந்த இடத்துல ஒரே லீவா போட்டு ஊருக்கு போற சந்தோஷம் இருக்கே, அப்ப பண்டிகை கொண்டாட்டமா தானே இருக்குது. இப்ப ரீசெண்டா வந்து சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் தீபாவளி பரிதாபங்கள்னு. அதுல சொல்லுவாங்க, சரி பண் தீபாவளி வந்துருச்சுடா, கூட்ட நெரிசலா இருக்கும்டா, உடனே நம்ம ஒரு பத்து நாள் லீவை போட்டுட்டு போவோம்னு நினைப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம தான் அப்படி நினைக்கிறோம்னா நம்மளை விட ஒரு பத்து லட்சம் பேர் அதான்டா நினைக்கிறான், எல்லாம் ஒரே மாதிரி போறாங்கன்னு ஒரு காமெடி பார்த்தேங்க. அப்ப நம்ம மட்டும் இல்ல, அந்த பத்து லட்சம் பேருக்கும் தீபாவளி பண்டிகைங்கிறது கொண்டாட்டமா தானே இருக்கு. அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுறதுக்கு தானே ஊருக்கு பறக்குறாங்க.
நம்ம இங்க இருக்கிறோம். அப்ப பண்டிகை கொண்டாட்டம் யாருக்கு? பண்டிகை கொண்டாட்டத்தை மிஸ் பண்றவங்களுக்கு தான் பண்டிகை கொண்டாட்டங்கிறதே புரியும். ஃபாரின்ல இருக்கவங்கள போய் கேட்டு பாருங்க, அவங்க பாடுவாங்க, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா. ஆமா தானே, சொர்க்கம்னாலும் ப குடிசையா இருந்தாலும் சரி, கோபுர மாளிகையா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, சிங்கப்பூரா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல வந்து நம்ம ஊர்ல வந்து நம்ம சொந்தக்காரங்களோட கொண்டாடுற அந்த பண்டிகை எல்லாருக்கும் கொண்டாட்டமா தாங்க இருக்கும். இப்ப இங்க திண்டாட்டம்னு பேச வந்திருக்காங்க மௌனி. நம்ம மௌனி ஆறாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து தீபாவளிக்கு வச்சுட்டு அவங்க திண்டாட்டம்னு இங்க வந்து உட்காந்து பேச வந்திருக்காங்க. அதுதான் ஏன்னு தெரியல. சரி, நம்மளுக்கு மட்டும்தான் கொண்டாட்டமா? கடைக்காரவங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சாக்லேட் விற்கிற கடைக்காரங்களா இருக்கட்டும், பத்து ரூபாய்க்கு லட்டு விற்கிற கடைக்காரங்களா இருக்கட்டும், இல்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை விற்கிற கடைக்காரங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்கும் பண்டிகைனா தாங்க கொண்டாட்டம். அந்த பண்டிகை வந்தாதான் எல்லா மக்களும் வந்து ட்ரெஸ் எடுப்பாங்க. பண்டிகைன்னு ஒண்ணு இல்லைன்னா போதுண்டா, என்னைக்காவது ஒரு நாள் ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்னு இருப்போம். அந்த ஒரு நாள் நம்மளுடைய பண்டிகை தாங்க. இப்ப கார்த்திகை பிரியா சொன்னாங்க, முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் நைட்டியை போடுறோம், அந்த ஒரு நாள் புது நைட்டியை போடுறோம்னு சொல்றாங்க. சரி, புது நைட்டியை வாங்குறதுக்காக இந்த மதுரையில இவ்வளவு கூட்டம் இருக்குது. பொண்ணுங்க போய் நைட்டியை மட்டுமா வாங்குறாங்க? எப்படா வீட்டுக்காரவங்களுடைய காசை கறப்போம், அன்னைக்கு ஒரு நாள் தாங்க அந்த பண்டிகைனா தாங்க காசே கைக்கு வருது அப்படின்னு நினைச்சிட்டு எத்தனை பேர் வாங்குறாங்க. அவங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா நைட்டி கடையில மட்டும்தானே கூட்டம் இருக்கணும். நைட்டி கடையில மட்டுமாங்க கூட்டம் இருக்கு? எல்லா கடையிலும் தான் கூட்டம் இருக்கு. அன்னைக்கு கட்ட முடியாத சேலையில தீபாவளி எடுத்த சேலைன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கட்டுறோம்ல. அப்ப பண்டிகைங்கிறது அப்பையிலேருந்து இப்போ வரையிலும் ரொம்ப கொண்டாட்டமா தான் இருக்கு. அதுவே ஏங்க தீபாவளி கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லி தானேங்க நான் மேம்கிட்ட போயிட்டு பீரியடை கடன் கடன் வாங்கிட்டு ரெண்டு ரெண்டு ஹவர் கட் அடிச்சுட்டு செலிப்ரேஷன் செலிப்ரேஷன் சுத்துறோம். அப்ப பண்டிகை நம்மளுக்கு கொண்டாட்டம் தாங்க. அதை கொண்டாடுறதுக்கு தானே நம்ம டைம் கேட்டுட்டு இருக்கோம். சரி, ஓகே. இப்ப வந்து சுத்தம், நம்ம வீடு எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த பண்டிகைன்னு வந்தாதாங்க நம்மளுக்கு சுத்தங்கிற ஒரு வார்த்தை காதுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ சொந்தக்காரங்க வந்துருவாங்க, ஐயோ நம்ம வீட்டை பார்த்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வேக வேக வேகமா இருக்கிற எல்லா வேலையும் சுத்தம் பண்றோம். அப்ப சுத்தம் அப்படின்னாவே பண்டிகை தான். அப்ப தீபாவளி கொண்டாட்டம் தான், கொண்டாட்டமா தானே இப்பவும் இருக்குது. இப்ப மட்டும் இல்லைங்க, திண்டாட்டமா யாருக்கு இருக்கும்? வரவுக்கு மீறின செலவு, மத்தவங்க போட்டிருக்க அதே ட்ரெஸ்ஸை வாங்கணும் அப்படின்னு கடன் வாங்கி கொண்டாடுறவங்களுக்கு வேணா தீபாவளி திண்டாட்டமா இருக்கலாம். ஆனா வரவுக்குள்ளார செலவு செஞ்சு அடுத்தவங்களை பார்க்காம நம்ம கொண்டாட்டத்தை நாமளே கொண்டாடுவோம்னு நினைக்கிறவங்களுக்கு தீபாவளி பண்டிகை மட்டும் இல்ல, வாழ்க்கையில எல்லா நாளும் எல்லாமே கொண்டாட்டமா தாங்க இருக்கும். பட்டாசுகள் சிதறுவது போல கவலைகள் சிதறட்டும், மத்தாப்பாய் மகிழ்ச்சி பொங்கட்டும், இனிப்பு பண்டங்களைப் போல வாழ்க்கை தித்திக்கட்டும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர்மா. நீங்க பே நீங்க பேசுற பேச்சை கேட்டு எனக்கே பேச்சு வரல, அப்படி பேசிட்டீங்க. வாங்க இப்ப மௌனி என்ன பேசுறாங்கன்னு பாப்போம்.
சான்றோருக்கும் என் சபையினருக்கும் என்னை போன்ற மாணவ ஆசிரியருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஒரு ஒரு கொண்டாட்டத்திலையும் எவ்வளோ திண்டாடுறோங்கிறத சொல்றதுக்கு தாங்க இந்த கொண்டாட்டத்திலையும் திண்டாட்டம்ன்ற தலைப்பை எடுத்து வந்து கலந்துருக்கோம். அதுக்காக தீபாவளி மற்ற பண்டிகை அன்னைக்கெல்லாம் சிரிக்க மாட்டீங்களாலாம் கேட்டுறாதீங்க. என்ன நடந்தாலும் மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சுக்கிறது தானே எங்க வழக்கமே. அக்கா சொன்னாங்க போனஸ்னா சந்தோஷப்படுவோம் அப்படின்னு. உங்க அம்மாவுக்கு எவ்வளவு காசு கொடுத்தாலும் பத்தவே மாட்டேங்குதுன்னு அப்பா ஒரு பக்கம் கத்துவாரு. நான் என்ன எனக்காக செலவு பண்றேன்னு அம்மா ஒரு பக்கம் கத்துவாங்க. போனஸ்னு போட்டா சந்தோஷம் வருதோ இல்லையோ சண்டை கண்டிப்பா வரும். அதுவும் சொல்றாங்க கடைக்காரவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். கடை தோறும் போனீங்கன்னா ஆ எடுத்து போறது நல்லா இருக்குண்ணே, சூப்பர்ண்ணே, கொடுங்கண்ணே அப்படின்னு வாங்கிட்டு வருவீங்க. இந்த டிசைன்ல அந்த கலர் இருக்கா, அந்த டிசைன்ல இந்த கலர் இருக்கான்னு மாத்தி மாத்தி கடையவே திருப்பி போட்டு கடைசி எடுத்துட்டு வந்தாலும் பரவாயில்ல, கடைக்காரனே திண்டாடி போற மாதிரி அவங்காலேயே விழுகிற மாதிரி இந்த கடையில நல்லா இல்ல நம்ம அடுத்த கடைக்கு போவோமா அப்படின்ட்டு வர்றது. கடைக்காரனே திண்டாட வச்சுட்டு தானங்க வரோம். பஸ்ல ஜாலியா வராங்களாம் பத்து லட்சம் பேரு ஒரே நாள்ல. ஒரு நாள் வேணாம், ஒரு ஒரு வாரம் வச்சுக்கோ, ஒரு வாரமும் பத்து லட்சம் பேரு பஸ்ஸு ட்ரெயின்னு வந்தா ஊர் வந்து சேரணும்னா அவன் திண்டாடி போவானா மாட்டானா? நடுவர்களே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, திண்டாடுவானா மாட்டானா?
திண்டாடுவாங்க.
நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்குறது மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். அதை நினைச்சு அடுத்து ரெண்டு வேளை நான் சாப்பிடல, அது தெரியுமா உங்களுக்கு? நானா உள்ளூர்ல போய் எடுத்திருந்தா ரெண்டாயிரத்தோட போயிருக்கும், அம்மா கூட போய் எடுத்திருந்தா மூவாயிரத்தோட போயிருக்கும். கூட பிறந்தவன் பேச்சை கேட்டு மதுரைக்குள்ள போய் எடுக்கலான்னு பிளானை போட்டு மதுரைக்குள்ள தனியா போனா நல்லா இருக்குமா, நம்மள மாதிரியே ரெண்டு கூட வேற கூப்பிட்டு போய் அது வந்து சும்மா இருக்குமா, நீ அந்த டிபார்ட்மெண்ட்ல அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு அந்த பொண்ணு போட்டிருந்தா அதே மாடல் ட்ரெஸ் இந்த செக்ஷன்ல இந்த ஃப்ளோர்ல இருக்குவா போலாம் வாசூரி போலான்னு கையோட கூட்டு போயிடுவா. நம்ம கண்ணும் கையும் சும்மா இருக்குமா, எடுத்துக்குமா. இப்படி தாங்க ஆறாயிரம் போய் நான் திண்டாடி போயிட்டு ஜனவரி ஒண்ணுல ஆரம்பிக்கிற நியூ இயர்னு ஆரம்பிக்கிற கொண்டாட்டம் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரையும் இருக்கும். அதுலயும் நம்ம ஊர் பக்கம் திரு கோயிலா கோயில் திருவிழானா கொண்டாட்டம், கல்யாணம்னா கொண்டாட்டம், காது குத்துனா கொண்டாட்டம், கெடா வெட்டினா கொண்டாட்டம். அதாச்சும் பரவாயில்லைங்க, நம்ம பையனுங்க பண்றாங்களே, பைக் வாங்கினா கொண்டாட்டம், போன் வாங்கினா கொண்டாட்டம், பர்த்டேனா கொண்டாட்டம். அதுலயும் இந்த பர்த்டே கொண்டாட்டம்லாம் இருக்கே, பிறந்தவனே ஏண்டா பிறந்தவன் நினைச்சுக்கிட்டு இருப்பியான். அவனை செலிப்ரேஷன் பேர்ல ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பேர் கேக்கை வாங்கிட்டு கேக்கை வாங்கிட்டு வந்து வெட்டி அவனுக்கு பத்தாயிரத்துக்கு பில்லை போட்டு கொடுத்துட்டு போயிடுவானுங்க. அதுவும் அவனுக்கு அது கடனா தான் இருக்கும். என்னைக்கு ஒருத்தன் கொண்டாட்டத்துக்காக கடன் வாங்குறானோ அன்னைக்கே அவன் திண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க தாங்க அர்த்தம்.
வாஸ்தவம்.
இப்படி வருஷம் முழுக்க கொண்டாடிக்கிட்டே இருக்கிறனால நமக்கு காசு போறதும் தெரியல, காலம் போறதும் தெரியல. கொண்டாட்டம் என்ன நடுவர் எதிரணியினர் முதல்ல கேட்ட கேள்வி அதே தான் நான் திருப்பி கேட்கிறேன். கொண்டாட்டம்னா என்ன? குடும்பமா அம்மா அப்பா மகன் மக பேரன் பேத்தின்னு எல்லாருமே ஒன்னா அன்னைக்கு ஒரு நாளாச்சும் சந்தோஷமா இருக்கிறது தானே கொண்டாட்டம். அதுக்கே இந்த காலத்துல வழியை காணாமே. அதுலயும் குறிப்பா இந்த பொம்பளை பிள்ளைகளை பெற்ற அம்மா அப்பாவுக்கு தெரியும். அதுக்காக ஒரு எழுத்து படிக்கிறேன் கேளுங்க. தீபாவளிக்கு பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்துருமா என்று அவள் அம்மாவும் அப்பாவும் ஆசையாக அழைக்க, அவரும் அத்தையும் நம் வீட்டில் தான் கொண்டாட வேண்டும் என்று கூறிவிட்டார்கள் அம்மா என ஏக்கம் வெளியே தெரியாதவாறு அவள் பதில் கூற, அந்த இடத்திலேயே முடிந்து விடுகிறது அவர்களின் ஒட்டுமொத்த கொண்டாட்டமும். ஒரு மகளாக, மருமகளாக, தாயாக, மனைவியாக அவள் படும் திண்டாட்டத்தை புரிந்து கொள்ள புது அறிவு வேண்டுமா என. பண்டிகை என்றால் வரும் பரவசம் எல்லாம் பள்ளிக்கு செல்லும் காலம் வரைதான். காலம் மாறியது. பட்டாசை வாங்கும் எண்ணம் துளி கூட வரவில்லை. பட்டாசை விட பெரிதாக வெடிக்கிறது வாழ்க்கை. பௌர்ணமியின் முழுமையோ அன்று ஓர் இரவுக்குத்தான். பண்ட பண்டிகையின் நிகழ்ச்சியோ அதற்கு முந்தைய நாள் வரை மட்டும்தான். பல வருடங்களாக பல மாதங்களாக சேர்த்து வைத்திருந்த அத்தனை பணத்தையும் ஒரு நாள் பகுமானத்திற்காக செலவழிக்கும் உங்கள் கொண்டாட்டம் திண்டாட்டத்திற்கே வழிவகுக்கும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சரி, இவங்க எல்லாரும் பேசுனது கரெக்ட் தான். கடைசியா நம்ம மௌனி சொன்னாங்க, இந்த மாதிரி அம்மா வீட்டுல அம்மா வீட்டுக்கு போகணுமா இல்ல மாமியார் வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வரும்னு சொன்னாங்க. நம்ம முந்தி காலத்துலலாம் வந்து கூட்டு குடும்பமா வாழ்ந்தாங்க. அப்பெல்லாம் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சா? வரல. ஸோ வந்து ஏதாச்சும் ஒரு பண்டிகைனா கூட எல்லாருமே சேர்ந்து, ஏன் அம்மா வீடு மாமியார் வீடு ஏன் பிரிக்கிறீங்க? எல்லாரும் ஒண்ணா சந்தோஷமா ஒண்ணு அம்மா வீட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து போங்க, இல்லைன்னா மாமியார் வீட்டுக்கு அம்மா அப்பாவை கூப்பிடுங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா கொண்டாடலாம். ஆஹ் கடைசியில வந்து இப்ப தீர்ப்பு என்ன அப்படின்னா, கொண்டாட்டமோ திண்டாட்டமோ ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.